அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் மீண்டும் ஒரு விசை உங்களோடு கூட இந்த காலைக்கதிர் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள நமக்கு வருகிற செய்தி எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, மத்தேயு 24ஆம் அதிகாரம் 4வது வசனம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். நீங்கள் எப்போதாவது ஏமாற்றப்பட்டிருக்கீங்களா? அல்லது யாராவது பொய் சொல்லி இன்று அநேகர் என்ன செய்யறாங்க, ஏமாற்றுறாங்க. சில நேரம் விற்பனை செய்கிறவர்கள் கூட என்ன செய்றாங்க, இது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் நம்பி வாங்குவோம். ஆனா அவங்க சொன்னதுக்கும் அந்த பொருளுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி கூட நிறைய காரியங்களை நம்ம இந்த காலகட்டங்கள்ல பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன் நம்மள காலம் கடைசியா இருக்கிறதுனால சாத்தான செய்யறாரு, நம்மளை வஞ்சிக்கிறார் அப்படின்னு சொல்லிதான் இயேசு என்ன சொல்றாரு, ஒருவனும் உங்களை வஞ்சிக்காதபடி நம்ம என்ன இருக்கணுமா, எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா பரலோகத்துல யாரு சாத்தான் அநேக தூதர்களை வஞ்சித்து என்ன செஞ்சு அவனோட கூட்டு வந்துட்டான். அந்த வஞ்சகக்காரர்கள் என்ன செய்யறாங்க, நம்மோடு கூட இந்த உலகத்துல இருக்கிறதுனால அவங்க நம்ம ஈஸியா என்ன செய்வாங்க, சோதனைக்குள்ள பிரவேசிக்க பண்ணி வச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது அதனாலதான் என்ன சொன்னா, ஆதியில அந்த ஏதேன் தோட்டத்துல என்ன செஞ்சான் சாத்தான், ஆதாம் ஏவாளை வஞ்சித்தான். அது மாத்திரம் இல்லாதபடிக்கு யாரு ஆண்டவரோடு கூட இருந்த சீஷனாகிய யூதாஸ் காரியத்தை கூட என்ன செஞ்சுட்டான், அவன் வஞ்சித்து போட்டான். இந்த காலகட்டங்கள்ல சாத்தான் நம்மளை எந்த வகையில வஞ்சிப்பான் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் அவர் சொல்றதுன்னு சொன்னா, ஆபத்து இல்லை என்று மனசுல நமக்கு நினைக்க சொல்லுவான். அப்புறம் இதுக்கு நமக்கு எச்சரிக்கையா இருக்க வேணும். ஏன்னு சொன்னா சில நேரத்துல நம்ம ஒரு காரியத்தை செய்யும் போது சொல்லுவோம், சரி செய்யுங்க, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி நம்மை ஊக்கப்படுத்துவான். நீங்க பாத்தீங்கன்னா லோத்து அவருடைய மருமகன்மார்கள் அவங்களெல்லாம் கூப்பிடும் போது அவங்க வரமாட்டாங்க. ஏன்னு சொன்னா இது வந்து ரொம்ப ஆபத்தான காரியம், அப்படிலாம் ஆண்டவர் செய்ய மாட்டாங்க. அப்படி அவங்க நம்பலை. நம்பாத போது என்ன செஞ்சாங்க, அவங்க அழிந்து போனார்கள் அப்படின்னு பாக்குறோம். நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொன்னா, இது எதுவுமே இந்த மாதிரி நடக்காது, சரிங்களா? என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம இன்னும் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தை கொடுப்பான். ஆண்டவர் சீக்கிரமா வரப்போறாரு அப்படின்னு நம்ம வாக்கியங்கள்லாம் சொல்லும் பொழுது அவன் என்ன சொல்லுவான்னா, இல்ல இல்ல இன்னும் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லி. நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரயில்வே கிராஸ் பண்றவங்க பாத்துருக்கீங்களா? டைம் ட்ரெயின் வரும், அதுல எல்லாம் செய்வாங்கன்னா சுத்தி ஒரு ஷார்ட்டா என்ன செய்வாங்க, கிராஸ் பண்ண பார்ப்பாங்க. சில நேரத்துல அவங்களுக்கே தெரியாதுன்னா சடனா வந்துடும், ட்ரெயின் வந்துடும். சில அநேக டைம்ல என்ன செய்ய பெரிய ஆக்சிடென்ட்ஸ்லாம் அதுல நடக்கிறத நம்ம பாக்குறோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, என்ன நம்ம இடத்துல காணப்படும்னா, எப்படி லோத் மனைவிக்கு இருந்துச்சோ அதே போல லோத் மனைவி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் சொன்னதையும் மீறி என்ன செய்வாங்க, எங்கே நிக்காதீங்க, திரும்பி பார்க்காதீங்க, ஓடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, திரும்பி பார்த்து என்ன செய்யறாங்க, உப்பு தூணா மாறுறதை நம்ம பார்க்கிறோம். மூன்றாவதாக நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா, என்ன என்ன காணப்படும்னு சொன்னா, மனசுல வந்து கடினப்படும், மனசு கடினப்படும் அப்படின்னு சொல்ற. ஏன் அப்படி கடினப்படுது அப்படின்னு சொன்னா, அது பெரிய ஆபத்தை நமக்கு கொண்டு வரும். ஆனா அது என்ன செய்யுது, நமக்கு தெரியாமையே போயிடும். எப்படின்னு சொன்னா, பார்வோன் பாத்தீங்கன்னா இஸ்ரேல் மக்களை என்ன செய்ய மாட்டாங்க, போக விட மாட்டாங்க. ஒவ்வொரு டைம் என்ன செய்வாங்க, சாக்கு போக்கு சொல்லிட்டே இருப்பாரு. அப்படி சொல்லும் போது என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, கடைசியா என்ன ஆகுது, அவருடைய சேனைகள் எல்லாம் என்ன செய்யறாங்க, செங்கடல்ல அழிஞ்சு போறாங்க. இப்போ இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்கியம் என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு ரட்சணிய நாள் அதி சீக்கிரமாக இருக்கிறது. அவருடைய சத்தத்தை நம்ம என்ன செய்யணுமா, கேட்கணும். நம்மளே ஒவ்வொரு காரியத்தையும் யோசித்து இந்த உலகப்புறமான காரியங்களை நம்ம மாண்டு போவோம் அப்படின்னு சொன்னா எப்படின்னா, நம்ம யாரை போலதான், ஏவாளை போல நம்ம வஞ்சிக்கப்பட்டுருவோம், அல்லது லோத்தின் மனைவி போல வஞ்சிக்கப்பட்டுருவோம். இவர் சில நிறைய காரியங்கள் வேதாகமத்தில் அநேக உதாரணங்கள் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப நமக்கு சுவிசேஷத்துல ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, இயேசு அவர்களுக்கு பிரதித்திரமாக ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு என்ன செய்யுங்க, எச்சரிக்கையா இருங்க. ஆண்டவர் நமக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எந்த சூழ்நிலையிலும் நம்ம என்ன செய்யணுமா, உய்த்து ஆராய்ந்து பார்த்து காரியங்கள் இப்படி இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், ஆராயணும். அப்படி ஆராயணும்னா அதுக்கு என்ன செய்யணும், நம்ம ஆண்டவரோடு கூட இருக்கிற உறவை வந்து அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்தும் பொழுதுதான் ஆவியானவர் பேசுகிற சத்தம் நமக்கு கேட்கும். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற செய்தி என்னன்னா, எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா சாத்தான் எவனை வஞ்சிக்கலாமோ, யாரெல்லாம் அவனுடைய பக்கமா இழுக்கலாமோ. ஏன்னு சொன்னா இப்ப நடக்கிற மாபெரும் போராட்டத்தின் மத்தியில மாபெரும் போராட்டம் நடந்து கொண்டிருக்க கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் இடையே நடக்கிற அந்த மாபெரும் போராட்டத்துல அவன் பக்கத்துக்கு ஆட்களை சேர்க்கிறான். ஏன்னு சொன்னா அநேகர் என்ன செய்யறாங்க, சத்தியத்தை அறிந்து ஆண்டவருடைய பக்கமா வந்திருக்கிறத பார்க்கும் பொழுது எத்தனை பேர் அவனால முடியுமோ அப்படின்னு சொல்லி அவன் என்ன செய்யறான், வஞ்சிக்க காத்து கொண்டிருக்கான். அப்ப நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். உலகத்துல இருக்கிற காரியங்கள், அன்றன்று நடக்கிற காரியங்கள்லாம் பார்த்து நம்ம என்ன செய்யணுமா, ஆண்டுடைய வருகை அதி சீக்கிரமாக இருக்கிறது என்பதை நம்ம உணரணும். அப்படி உணர்ந்தோம்னா இன்னைக்கு வருகிற செய்தி என்ன, எச்சரிக்கையா இருங்க, யாரும் உங்களை வஞ்சிக்காதபடிக்கு. ஜெபம் செய்வோமா? ஜீவனுள்ள தேசத்தில் எங்கள் பெயர்களை இன்று பதிவு செய்து இன்னொரு நாளையும் கூட எங்கள் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்த பரலோக தந்தையே, இந்த நாளில் நீர் கொடுத்திருக்கிற அந்த எச்சரிப்பின் செய்திக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஒருவரும் எங்களை வஞ்சிக்காதபடிக்கு, நாங்கள் அதில் மாட்டிக்கொள்ளாதபடிக்கு நீரே உம்முடைய ஆவியானவரை கொண்டு இந்த ரத்த கோட்டைக்குள்ள ஒவ்வொருவரையும் நீ மறைத்துக் கொள்ள வேண்டுமாய் கெஞ்சும். விசேஷமாக இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையும் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. ஒருவேளை பாவத்துல மாட்டி ஆண்டவரே சிக்கி கொண்டிருப்பாங்கன்னு சொன்னா அவளை மீட்டெடுக்க உம்முடைய கிருபையினால் உம்முடைய இரக்கங்களால் முடியும் என்று சொல்லி உம்முடைய பாதத்திலே தங்களை அர்ப்பணிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க சாமி. பாவிகளாக எங்கள் மேல் கிருபையா இருங்க ராஜா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் சத்தியத்தை கேட்கிறோம், வசனங்களை வாசிக்கிறோம். ஆனாலும் கூட ஆனால் குணப்படாத பிள்ளைகளா இல்லாதபடிக்கு அவருடைய எங்களுடைய பாவத்தை விட்டு நாங்கள் வெளிவர நீர் எங்களுக்கு பலத்தை தாங்க. உடைய கிருபை உடைய இரக்கம் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தும். கடந்த நாட்களில் எங்களுக்கு போதுமானவராக இருந்து உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க அப்படின்னு எல்லாவற்றையும் குறையில்லாம கொடுத்தீங்க சாமி. அதற்காக உம்மை துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம் சாமி. வருகிற நாட்களும் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளையும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் ஆண்டவரே நன்மையை செய்து தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. உடைய ராஜ்யம் அதி சீக்கிரமாக இருக்க போகிறது சாமி. அதிலே சாத்தான் எங்களை வஞ்சித்து விடாதபடிக்கு உடைய ராஜா வரும் பொழுது இவரே எங்கள் ராஜா, இவருக்காக காத்திருந்தோம், இவரில் களிக்கூறுவோம் என்று சொல்லுகிற அந்த கூட்டத்துல நாங்களும் எங்களால் ஆதாயப்படுத்தப்பட்ட மக்களும் உம்மை நோக்கி வர நீர் எங்களுக்கு கிருபை செய்த வேண்டுமாய் இயேசுவின் வழியை ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.